வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ஸோ இது வந்து மேஜராக வந்து எப்போதும் சொல்கிற ஒரு விஷயந்தான். லக்னத்துக்கு பாருங்கள், ஓகேங்களா. ராசிக்கு பார்க்குறத விட லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்டாக வரும். ஸோ உதாரணம் சொல்ல போனோம்னா மகர லக்னம் விருச்சிக ராசினா இப்போ மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களது ஜாதகத்தில் என்ன தசை புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் வந்து கொஞ்சம் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்டாக வருங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டிப் ஆஃப் the week கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள் அந்த வீடியோட எண்டில். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து எப்படி இருக்கும்? உங்களது ராசி அதிபதி சனி வந்து ரெண்டில் இருக்கிறனால வந்து குடும்பத்தில் ரொம்ப கவனம் தேவை. சனி இருக்கிற இடங்களில் வந்து சின்ன சின்ன ஒரு மன உளைச்சல்கள், ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும். சனி வந்து அந்த இடத்த க்ளீன் பண்ணுறாருன்னு தான் அர்த்தம். ஸோ ரெண்டில் வந்து சனி வரும்போது வாக்கு, ஸோ ஏதாச்சும் வந்து ஏடாகூடமாக பேசுகிறது சொல்லுவாங்களா, ரெண்டில் என்னடா நாக்கில் யார் இருக்கா அடிக்கிற மாதிரி பேசுவீங்க. ஸோ அதனால் வந்து பேசுவதில் ரொம்ப கவனம் தேவை. குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவைங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அது வந்து பார்த்துருந்துக்குங்க. மற்றபடி வந்து இது ஏழரை சனிலாம் வந்து ஒரு பெரிய பாதிப்பில் ஏற்படுத்தாது. யாரை ரொம்ப பாதிக்கும் இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன சங்கடங்களும் ஒரு மனக்குறைகளும் ஏற்படுத்தணும்னா மகர லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்த நடக்கிறவங்களும் கண்டிப்பாக பாதிப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. மூன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது பிரயாணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் வந்து மூன்றில் வந்து ஒரு நீச்ச கிரகம் புதன் இருக்கும்பொழுது கொஞ்சம் பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல்கள், சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி வந்து சூரியன் அவரும் வந்து மூடியில் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ மேஜராக வந்து மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி குரு வந்து ஆட்சி பலத்தோடு இருந்து இத்தனை பேர்கள் இருக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ இது வந்து யாருக்கு நடக்கணும்? மகர லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்த நடக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நான்கு. ஸோ நான்கில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ராகு. ஸோ ஐந்து பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து நான்கில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா வந்து குழந்தைங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துறது, கொஞ்சம் எமோஷனாக பேசுறதுலாம் இருக்கும். அதுவும் பெண் குழந்தைகள் ரொம்ப எமோஷனாக பேசும். ஸோ அது மாதிரி காதல் காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் கசக்கும், என்னடா அதுன்னு. அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களில் பெண்களிடம் வந்து பேசும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுங்க. அவங்கள ஏதாவது திரிச்சு பேசுகிறனால ஒரு சின்ன சின்ன எமோஷன்ஸ் ஒரு அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு. நீங்களே பெண்களாக இருந்தால் நீங்கள் உங்கள் பேச்சு கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ நான்கில் வந்து சுக்கிரன் ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தொழில் ரீதியான விஷயங்கள் மாமியாருக்கும் அம் அம்மாவுக்குமே நிறைய கருத்து பேதங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது யாருக்கு நடக்கணும் போது யாருக்கெல்லாம் வந்து மகர லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராகு திசை புத்தி அந்த நடக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஐந்து ஸோ ஐந்தாம் அதிபதி நான்கில் இருக்கும்போதே காதல் கசக்கும். ஸோ குழந்தைகள் வந்து எதிர்த்து பேசுகிறது, அதுவும் பெண் குழந்தைகள் ரொம்ப எமோஷனாக பேசுகிறதெல்லாம் தவிர்க்க முடியாது. ஸோ கொஞ்சம் அமைதி காப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது யாரை மேஜராக பாதிக்கணும் போது உங்களுக்கு வந்து மகர லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, ராகு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஆறாம் அதிபதியான புதன் ஆறாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் வந்து ஆறு ஒன்பதாம் அதிபதி மூன்றில் நீச்சமாகும் போது வேலை இடங்களில் ரொம்ப அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல், ஸோ பணம் கொடுக்கல் வாங்கலெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வந்து அதனால் சின்ன சின்ன அவமானங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும், கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா வந்து கூடவே வந்து அஷ்டமாதிபதியும் கூட இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நான்காம் அதிபதி, ஏன்னா ஆறாம் அதிபதி வேலையில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக உருவாக்கிடும். இது யாருக்கு மேஜராக நடக்கணும் போது மகர லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். தந்தை தந்தை சார்ந்த உறவுகளில் இருக்கணும் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும், அப்பானால ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பும், அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு, சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கனால கவனமாக இருக்கணும். ஸோ இது யாருக்கு நடக்கணும், மகர லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஏழாம் அதிபதிக்கு வந்து குருவின் பார்வை இருக்கனால கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். எட்டாம் அதிபதியான சூரியன். ஸோ எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது ஒரு எமோஷன்ஸ், ஒரு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். ஸோ இது யாருக்கு நடக்கணும், மகர லக்னமாக இருந்து சூரிய தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன், ஒரு எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீச்சமாக இருக்கும்போது அப்பாவுடைய விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களும் ஐயோ இங்கே வந்து மாட்டிக்கிட்டேனே, ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஐயோ என்னடா அது இப்படி இருக்குது அப்படி இருக்கணும், ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது யாருக்கு நடக்கணும் போது மகர லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்த நடக்கும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பத்தாம் அதிபதி ஐந்து பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து நான்கில் இருக்கும்போது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க வந்து பெருத்த லாபங்கள் வந்தாலும் கூடவே வந்து பார்த்திங்கன்னா பத்தில் வந்து சுக்கிரன் ராகு இருக்கும்போது பெரிய லாபங்கள் இருக்கிறது உங்களுக்கு எமோஷன்ஸாக இருப்பீங்க, கொஞ்சம் பெரிய ஆசைப்படுவீங்க, பேராசை ஒருவர்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். தொழில் ரீதியான விஷயங்களை பெண்களிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமாக பழகுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் அவப்பெயர்கள் வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ அது பார்த்து நடந்துக்கணும். ஸோ இது யாரை மேஜராக பாதிக்கணும் போது மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, ராகு தசை புத்தி அந்தரம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது நல்ல ரொட்டேஷன்ஸ், நல்ல ஒரு எமோஷன், நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இது யாருக்கு நடக்கணும் போது மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசை புத்தி அந்தரம் நல்ல லாபங்கள், வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடன் கொடுக்கல் வாங்கலெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை வந்து அமைதியாக இருந்து ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது எல்லாமே வெற்றிகரமாக நடக்குங்க. ஸோ இறைவன் நம்மளோட வந்துட்டார்னாலே மற்றபடி வேறு எதுவுமே நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய மேஜிக்ஸ் நடக்கும். ஸோ கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த வாரம் மட்டும் இல்லை, எல்லா வாரமும் ரொம்ப நல்லா இருக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. Tip of the week, tip of the வீக்கில் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி உச்சம் நீச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு யோகங்களாக இருந்தாலும் சரி, ஆட்சி உச்சம் நீச்சம்னா என்னங்கிறத தெரிஞ்சுப்போம். ஏன்னா நிறைய ஜாதகங்களை ஜென்ரலாக பார்க்குறவங்க ஆ எனக்கு உச்சமாயிடுச்சு, ஆ நான் சூப்பர் அப்படின்னு சொல்கிறது பார்த்துருக்கோம். நீச்சமாயிடுச்சு, ஐயோ எங்க இந்த ஒரு கிரகம் வந்து நீச்சமாயிடுச்சுங்க, நான் அவ்வளோதாங்க, என் லைஃபே அவ்வளோதான்னு சொல்கிறவங்களும் பார்த்துருக்கோங்க. ஸோ ஜென்ரலாக வந்து நம்ம அப்படி பார்க்கக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம் என்னென்னா, இதில் வந்து வர்க்க சக்கரமுங்கிற ஒரு மேட்ரு நிறைய இருக்குங்க. ஸோ வர்க்க சக்கரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விஷயம் மாறும். ஸோ உதாரணம் சொல்ல போனோம்னா, ஒரு ராசி சக்கரத்தில் வந்து ஒரு கிரகம் நீச்சமாக இருந்தாலும் நவாம்ச சக்கரம்னு சொல்லுவோம். நவாம்சங்கிறது வந்து குடும்பம், வீடுன்ற மாதிரி ஒரு விஷயம்னு வச்சுக்கோமே. ஸோ உதாரணம் சொல்கிறேன். உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து ராசி சக்கரத்தில் வந்து ஒரு சந்த ஒரு நீங்கள் ஒரு விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சம்னு வச்சுப்போம், ஓகேங்களா? ஸோ விருச்சிகத்தில் வந்து ஒரு சந்திரன் நீச்சமாக இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு சொல்ல, அது வந்து ரிஷப லக்னமாக இருந்து ஏழில் வந்து சந்திரன் நீச்சங்க. ஸோ அப்படி இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது சப்போஸ் நவாம்சத்தில் வந்து அதே சந்திரன் வந்து ஒரு உச்சமாக இருந்ததுன்னு வச்சுப்போம். ஸோ அதோட லெவல் வந்து வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ அதுதான் மெயினான விஷயமே. ஸோ இது வந்து நிறைய பேர் தெரியாது. ஏன்னா வந்து வெளியில் பார்க்கும்போது அவன் வந்து ரொம்ப கேவலமாகவும் அழுக்கான சட்டை போட்டிருக்கலாம், பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்க மாட்டார். இந்த நீச்சமாக ராசியில் இருக்கிறது வந்து ஒரு கிரகம் நீச்சமாகும்போது வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு அப்பியரன்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அப்படி ஒன்றும் ரொம்ப பெருசாக இருக்க மாட்டார், சரியாக வந்து ஒரு வெளியிலேருந்து பார்க்க தெரிய மாட்டார். ஆனால் உள்ளுக்குள்ளே போனீங்கன்னு வைங்களேன், அவனோட லைஃப் வந்து வேறு லெவலில் இருக்கும். அவன் வந்து அட்டகாசமாக வாழ்ந்துட்டு இருப்பான். உள்ளே போனீங்களே அவன் ராஜா கிங்கு மாதிரி இருப்பான் அப்படி. ஸோ குடும்ப வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதுதான் வாழ்க்கை. ஏன்னா வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே எல்லா ஒரு மாதிரியும் இருக்க முடியாது. இப்போ வந்து ஒரு அப்பா கிட்ட வந்து பையன் பேசுறது ஒரு மாதிரி இருக்கும். அதே பையன் வந்து அம்மா கிட்ட பேசுறது ஒரு வேறு மாதிரி இருக்கும். ஒரு குழந்தைகிட்ட பேசும்போது இருக்கும், மனைவி கிட்ட மாறும். ஸோ ஒவ்வொரு கேட்டகரியிலையும் வந்து அது மாற்றங்கள் இருந்து கண்டிப்பாக இருக்கும். அதே தான் அந்த வர்க்க சக்கரங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லுவோம். அதே நேரத்தில் வந்து ஆட்சி உச்சம் நீச்சம். ஸோ ஆட்சி உச்சம் நீச்சத்தை பொறுத்தவரை நீங்கள் அதனால தான் சொல்லுவேன், ஒரு கிரகம் ராசியில் வந்து நீச்சமோ ஆட்சியோ பட்டுச்சுன்னு குதிக்கவும் வேணாம், அழுவும் வேணாம். ஏன்னா அது வேற ஒரு வர்க்க சக்கரத்தில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னா அது உங்களை வந்து தாங்கி பிடிச்சி உங்களை வேறு லெவல் கொண்டு போகுன்றது தான் உண்மையான விஷயம். அதை வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா மன உளைச்சல் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக நிஜமாகவே அப்படி தான் ஒர்க் ஆகும், சரிங்களா? ஸோ அதனால தான் பாருங்கள், உருப்படாத பிள்ளையாக இருக்கும், என்ன இவன் வந்து உருப்பட மாட்டான், கேவலமாக நடந்துப்பான். ஆனால் பேக்கப் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வாடகை வரும் அவனுக்கு. ஸோ அவன் அதை பற்றி கவலைப்படுவான். ஏன்னா அப்பாவுடைய அப்பா அம்மாவுடைய அந்த சக்கரம் வந்து அவனுக்கு ரொம்ப வலுவாக சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் வந்து அவனோட லைஃப் சூப்பராக போகுங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து ஜென்ரலாக வந்து நீச்சமோ ஆட்சியோ உச்சமோ, ஜென்ரலாக வந்து இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். ஆட்சினா என்ன, உச்சம்னா என்ன, நீச்சம்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ உச்சம் உச்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஷ்ஷு வந்து ஒரு தங்கத்தட்டில் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அது உச்சம். அதே வெள்ளித்தட்டில் வந்து அதே டிஷ்ஷு தான், அதே வந்து டிஷ்ஷை நீங்கள் வெள்ளித்தட்டில் வச்சிங்கன்னா ஆட்சி. இதே வந்து ஒரு அலுமினிய தட்டில் வந்து அதே சாப்பாடு தான், அதே சாப்பாடை வந்து நீங்கள் அலுமினிய தட்டில் தான் நீச்சம், அவ்வளோதான். மற்றபடி சாப்பாடுங்கிறது ஒரே சாப்பாடு தானே ஒழிய மற்றபடி வந்து இதுக்காக ரொம்ப பெருசாக கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் ராசி கட்டத்தில் வந்து ஒரு கிரகம் தப்பாயிடுச்சுன்னாலும் ஐயோ ஓன்னு ஒப்பாரி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ராசி கட்டங்கிறது வந்து நான் உங்களை வெளியிலேருந்து பார்க்குறது, வெளியிலேருந்து பார்க்குறத வச்சு ஒருத்தர் வந்து நல்லவரா கெட்டவரா, இவன் இப்படி இருப்பானா அப்படி இருப்பானான்ற ஜட்ஜ் பண்ணுறது வந்து யாராலையும் முடியாது. ஸோ அதனால் வந்து வெறும் ராசி கட்டத்தை வச்சு மன உளைச்சலுக்கு ஏற்படக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து வேறு மாதிரியாக பார்த்துக்கும் போது நிறைய ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் வந்து ஆட்சி உச்சம் நீச்சத்தை பற்றியோ இல்லை ஒரு ராசி கட்டத்தில் வந்து இந்த மாதிரி இருக்குன்றதை பற்றி ஓன் அழுவதோ தப்பு அப்படிங்கிறத தான் வந்து இந்த வாட்டி டிப் ஆஃப் the வீக்கில் சொல்கிறோம்.
ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படுனா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ அதனால் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு வந்து அந்த மேஜிக் நடக்கும். நீங்கள் வந்து ஜோசியம் பார்க்குறீங்க, பார்க்கல, பரிகாரம் பண்ணுறீங்க, பண்ணலை, அதெல்லாம் அடுத்த விஷயம். என்னை பொறுத்தவரை பிரார்த்தனைங்கிறது வச்சிங்கன்னா கண்டிப்பாக மனம் உருகி ஒரு பிரார்த்தனை செய்யும்போது அடுத்த லெவலுக்கு வந்து நீங்கள் போவது உறுதி. இந்த மேஜிக் நடக்குங்கிறது தான் நிம் உண்மையான வார்த்தை. உங்களுக்கு அதை தேடி ஆண்டவன் கொண்டாந்து கொடுப்பாங்கிறது தான் உண்மையான வார்த்தைங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் ஏற்பட இறைவனை பிரார்த்திக் கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.